Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Single error severe punishment. ஒரு சின்ன தவறு வந்து ஒரு நபர் அவங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டில் செய்கிறாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க சின்னதாக ஒரு கிளரிக்கல் எரர் செஞ்சதுக்கு அவங்கள வந்து வேலையை விட்டே நீக்கிறாங்க. இதனால் வந்து அவங்க வந்து மிகப்பெரிய பாதிப்பு. Because வந்து ஃபினான்ஷியல் லாஸ் அண்ட் then வந்து அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கிறதுனால மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அவங்க அவங்களுடைய சூப்பர்வைசர் செய்த இந்த டெர்மினேஷன் வேலிடா இல்லையா? ஸோ இந்த மாதிரி சில நபர்கள் வந்து அவங்க லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு நம்ம பார்க்குற இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக் நடந்த ஒரு பர்சன் நீதிமன்றத்தில் கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அண்ட் then appeal வராங்க. ஸோ நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து எப்படி வந்து நடந்தது, அண்ட் then வந்து இந்த கேஸோட ஃபேக்ட் என்ன, என்ன மாதிரியான தீர்ப்பு வந்திருக்கு, இந்த தீர்ப்போட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா, State of Madhya Pradesh and others versus Shrimati Hemlata Tala. So இவங்களுக்கு இந்த பர்சன் தான் இந்த வழக்கில் அஃபெக்ட் ஆனவங்க, அகெயின்ஸ்ட் மத்திய பிரதேஷில் இருக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இவங்க வந்து ரிட் பிட்டிஷன் மூலயமாக அவங்களுக்கு நடந்த ப்ராப்ளத்துக்கான ரைட்ஸை வந்து கேட்குறாங்க. திரும்பவும் வேலை வந்து வேணுன்றதை வந்து கேட்குறாங்க. நடந்த key issues, so termination of a single clerical mistake without due process. So ஒரு சின்ன கிளரிக்கல் மிஸ்டேக் பண்ணுறாங்க, அதற்காக எந்த ஒரு மேற்கொண்டு விசாரணையும் இல்லாமல் அவங்க வந்து வேலையிலேருந்து நீக்கப்படுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வயலேஷனுக்கு அகெயின்ஸ்டாக இவங்க ரிட் பிட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன நடந்ததுன்றதை பார்க்கலாம். ஸோ பார்ட்டிஸ் இன்வால்வ்ட், ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த State of Madhya Pradesh and others, Shrimati Hemalatha Tala. So கேஸோட பேக்ரவுண்ட் ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹேமலதா அவங்க so government employee was terminated for a single clerical error. ஒரு சின்ன கிளரிக்கல் எரர் பண்ணதுனால இமீடியட்டாக அவங்க வேலையை விட்டு நீக்கப்படுறாங்க.
No show cause notice or hearing was provided before termination. அவங்க வேலையிலேருந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு நோட்டீஸும் இல்லை ஹியரிங்கும் வந்து அவங்க கிட்ட வந்து ப்ரொவைட் பண்ணப்படல. நார்மலாக வந்து ஒரு வேலையை விட்டு ஒரு நபரை தூக்குறேன்னா அவங்களுக்கு வந்து இன்டர்னல் டொமஸ்டிக் என்கொயரி வந்து நடக்கணும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒரு நோட்டீஸ் கேட்டு அந்த நோட்டீஸில் அவங்கக்கிட்ட பதில் வந்து கேட்கணும். ஸோ இதில் எதுவுமே நடக்கல. ஸோ இந்த ஒரு ப்ராப்ளத்தினாலையும் the writ court found the termination procedurally improper and reinstate her with fifty percentage back wages. So நீதிமன்றத்தில் இவங்க ரிட் பிட்டிஷன் மூலியமாக நான் திரும்பவும் வந்து அந்த வேலைக்கு வரணும், அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் வந்து என்னை எடுத்துக்கணும்னு சொல்லி இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. பட் ஏற்கனவே இவங்க ஃபைல் பண்ண லோயர் கோர்ட்டில் வந்து அவங்களுடைய டெர்மினேஷன் வந்து இம்ப்ராப்பர் எடுக்க சொல்கிறாங்க. But fifty percentage back wages வச்சு எடுக்க சொல்கிறாங்க. பட் இதை எதிர்த்து அவங்க வந்து அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் ஏற்கனவே இவங்க ஃபைல் பண்ண கோர்ட் அக்செப்ட் பண்ணுறாங்க. பட் கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்பீல் வராங்க. The state accepted reinstated but contested the back wages citing possible alternative employment. So government வந்து அந்த பர்டிகுலர் தீர்ப்பை வந்து அக்செப்ட் பண்ணல. ஸோ அதனால் வந்து அப்பீலுக்கு வராங்க. கோர்ட்டோட அப்சர்வேஷன், ஸோ மெயினான கீ பாயிண்ட்ஸ் மட்டும் கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா terminating an employee for a single act of negligence is excessive. ஒரு சின்ன டெர் ப்ராப்ளம் பண்ணதுனால ஒரு எம்ப்ளாயை வேலையை விட்டு டெர்மினேட் பண்ணுறது ரொம்ப எக்ஸசிவான பனிஷ்மெண்ட். ஸோ இது வந்து ரொம்ப அதிகன்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி procedural safeguards including notice and hearing are essential in disciplinary action. பொதுவாக வந்து not only government, ப்ரைவேட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி, எக்ஸாம்பிள் ஒரு பப்ளிக் லிமிடெட் ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கிறாங்கன்னா ஒரு எம்ப்ளாயி தவறு செஞ்சாங்கன்னா ஃபஸ்ட்டு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க. அந்த ஆக்ஷனில் என்ன மாதிரியான தவறு செஞ்சுருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பனிஷ்மெண்ட் இருக்கும். மேபி ஹையர் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அவங்கள வேலையை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But at least domestic enquiry, the show cause notice and disciplinary action result வந்து அவங்க வந்து கேப்சர் பண்ணியிருக்கணும். ஸோ இது வந்து எ ஜென்ரல் ப்ரொசீஜர். பட் இந்த கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது. பட் இங்கே எதுவுமே ஃபாலோ பண்ணல. ஸோ அது வந்து அகெயின்ஸ்ட் பாலிசின்றதையும் குறிப்பிடுறாங்க. The principle of proportionality must be applied to ensure fair outcomes. ஒரு ஜென்ரல் பிரின்சிபல் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். அப்போ தான் அது ஒரு ஃபேர் அவுட்கம்மாக இருக்கணும். ஸோ ஹைகோர்ட் ஏற்கனவே நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் கொடுத்தா மாதிரி அப்பல் பண்ணுறாங்க. அந்த தீர்ப்பை வந்து அப்படியே வந்து writ court decision for reinstate with fifty percent back back wages. So அதே வந்து திருப்பியும் இவங்களும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இந்த உடைய கோர்ட்டோட அப்சர்வேஷன்.
ஸோ இதோட இந்த பர்டிகுலர் கேஸோட relevancy and implication. So highlight the importance of adherence to due process in employment. ஜென்ரலாக இதே மாதிரி ஒரு சில நபர்களுக்கு வந்து government employee or the private companies, private companies சொல்லும்போது கவர்மெண்ட்ல எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே இது பொருந்தும் மோஸ்ட்லி. அண்ட் then ப்ரைவேட்டில் வந்து ஒரு முக்கியமான பெரிய companies, public limited companies, and then the bylaws state that domestic enquiry for the சின்ன நார்மல் கம்பெனிஸ். ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி ரிட் பிட்டிஷன் மூலயமாக தீர்வு காண முடியும். ஸோ மோஸ்ட்லி வந்து நீங்கள் ரிட் பிட்டிஷன் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஃபைல் பண்ண முடியும். மற்றவங்களுக்கு வந்து லேபர் கோர்ட்டில் அதற்கான டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ இது based on the case scenario அதை வந்து நம்ம என்ன மாதிரியான ஹேண்டில் பண்ணுறதுன்னு பார்க்கணும். பட் இன் ஜென்ரல் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னு சொன்னால் இந்த கேஸில் நம்ம இப்போ பார்த்தோம் சில கீ ஹைலைட்ஸ். அது எல்லாமே வந்து இந்த ஜட்மெண்ட் மூலியமாக கேட்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஜட்மெண்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ யூஸ்ஃபுல் டு the legal professional, இந்த மாதிரி கேஸ் இருக்கிறவங்களுக்கு, இந்த அவங்க கிட்ட இருக்கவங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹியூமன் ரிப்போ ரிசோர்ஸ் ப்ராக்டிஷனர்ஸ், so இம்பார்ட்டண்டாக ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் ப்ராக்டிஷனருக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because அந்த ரிசோர்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன இருக்கும்ன்றது தெரியும். ஸோ பாலிசி மேக்கர்ஸ் ஜென்ரலாக ஒரு எம்ப்ளாய்மெண்ட் லா மேக் பண்ணுறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.